Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே புதுசாகவும் உங்களோட லைஃப்பில் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட Bismi Samayalukku subscribe பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே பொதுவாகவே இட்லி, இடியாப்பம், சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லா டிஃபன் வெரைட்டிஸ்க்கும் சைட் டிஷ் வந்து வெஜிடபிள் குருமா பண்ணுவோம். நம்ம வந்து என்னதான் அடிக்கடி வெஜிடபிள் குருமா பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கூட ஒவ்வொரு தடவையுமே இந்த குருமாவில் ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து நிறைய வீடியோஸ் பார்த்து வெவ்வேறு விதமாக இந்த குருமாவை ட்ரை பண்ணாலும் கூட நமக்கு வந்து நல்ல ஒரு திருப்தியான வாசனையும் டேஸ்ட்டும் இந்த குருமாவில் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இப்போ நான் சொல்கிற இந்த டிப் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் குருமா வச்சு பாருங்கள். எவ்வளோ குருமா வச்சாலும் சரி உங்கள் வீட்டில் டக்குன்னு காலி ஆகிடும். அது என்னங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எப்போவுமே குருமாக்கு என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து செய்வீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்திருக்கேன். இது வந்து காஞ்ச வெந்தயக்கீரை, பொதுவாகவே எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையுமே கிடைக்கும். இதை வந்து உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி விட்டுட்டு உள்ளே சேர்த்துக்கங்க. இதை சேர்த்துட்டு கலந்து விடும்போதே குருமா வந்து உங்களுக்கு அவ்வளோ வாசனையாக இருக்கும். லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குருமாவோட டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு மசாலா, கட்லட் இல்லை உருளைக்கிழங்கு போண்டெல்லாம் பண்ணும்போது இது வந்து நமக்கு ரொம்ப சீக்கிரமாக வெந்து வரணுங்கிறதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கிழங்கை ரெண்டு மூணாக கட் பண்ணி போட்டு வேக வைப்பாங்க. இந்த கிழங்கை கட் பண்ணி போட்டு வேக வைக்கும்போது என்ன ஆகும்னா இதுக்குள்ளெல்லாம் தண்ணி கோத்த மாதிரி இருக்கும், ரொம்ப மசிஞ்சிரும். கிழங்குல ஃபுல்லாக தண்ணி கோத்துருச்சுன்னா இதில் நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்டே இருக்காது. அதே மாதிரி உப்பு காரமும் ஏறவே ஏறாது. உருளைக்கிழங்குல தண்ணி கோத்துருச்சுன்னா இதில் நமக்கு வந்து கட்லட்டோ இல்லை போண்டாவோ செய்யும்போது என்னாகும்னா நிறைய எண்ணெயை இழுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் ஒரு கரெக்டான மெத்தடில் இதை எப்படி வேக வச்சு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கிழங்கை நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணி போடுறதுக்கு பதிலாக இதோட மேல் பகுதியில் மட்டும் சுற்றி இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி விடுங்க. நான் கட் பண்ணுறதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லைட்டாக ஒரு கோடு தான் போட்டிருக்கேன். இதே மாதிரி எல்லா கிழங்குலையும் மேல் பகுதியை மட்டும் நீங்கள் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வேக வைக்கிறதுனால கிழங்குல நல்லா உப்பு ஏறி டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நீங்கள் எப்பவும் போல் குக்கர் மூடி வெயிட் சேர்த்து ரெண்டு விசிலுக்கு மட்டும் விட்டுருங்க. நம்ம கட் பண்ணி விட்ட இடத்துல மட்டும் நல்லா சூப்பராக விரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த உருளைக்கிழங்குலேருந்து தோலை உரிக்கிறது கஷ்டமே கிடையாது. லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், ஃபுல்லாக கலண்டு வந்துடும். இந்த தோலை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உரிச்சிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. முனையில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே ஈஸியாக கலண்டு வந்துடும்.
இதை நான் உங்களுக்கு உள்ளே கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி சாரவே இல்லை. இதே மெத்தடில் நீங்களும் வேக வச்சு வறுவலோ இல்லை மற்ற ரெசிபிஸோ செஞ்சு பாருங்கள். மசாலா எல்லாமே நல்லா ஏறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த முட்டைக்கோஸ் வச்சு கூட்டோ பொரியலோ செஞ்சோன்னா வீட்டில் இருக்க பெரியவங்கெல்லாம் இதை சுத்தமாக சாப்பிடவே முடியாது. பெரியவங்க வயசானவங்களுக்கெல்லாம் இதில் செய்கிற கூட்டு பொரியல்னு மட்டும் இல்லை, இந்த முட்டைக்கோஸ் சேர்த்து செய்கிற எந்த ரெசிபிஸாக இருந்தாலும் சரி சுத்தமாக சாப்பிடவே முடியாது. ஏன்னா இது சாப்பிட்டோன்னா நிறைய கேஸ்ட்ரைட்டிஸ் பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிரும். வயிறெல்லாம் நல்லா வலிக்க ஆரம்பிச்சிரும். கை காலெல்லாம் அங்கங்கே நல்லா வலி எடுக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இதில் நம்ம என்ன பொருள் சேர்த்து சமைக்கணுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எப்போவுமே என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து தாளிப்பீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், வெங்காயம் சேர்த்து தாளிச்சிருக்கேன். இப்போ இது கூடவே நல்ல பொடியாக கட் பண்ண இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சியை வந்து நல்ல பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. பெருசாக கட் பண்ணி போட்டுட்டிங்கன்னா நமக்கு வாயில் கடிப்படும் போது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி இஞ்சி சேர்த்து செய்யும் போது வாயு பிரச்சனைகள் நமக்கு அந்தளவுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் டைஜஷனுக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இஞ்சி சேர்த்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இனி எப்போவுமே இதே மாதிரி தான் செய்வீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஒரு சில இடங்களில் இருக்கிற சுவிட்ச் போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக கரையாக இருக்கும். மற்ற கலர்ஸில் இருக்கிற சுவிட்ச் போர்டு கூட நமக்கு அந்தளவுக்கு அழுக்கு தெரியாது. ஒயிட் கலரில் இருக்கிறது கேட்கவே வேண்டாம். லைட்டாக அழுக்காக இருந்தால் கூட ரொம்ப அப்படியே தெரியும். இதில் மெயினாக கிச்சனில் இருக்க சுவிட்ச் போர்டு தான் நமக்கு நிறைய அழுக்காகும். ஏன்னா கிச்சனில் தான் நம்ம எப்போவுமே வேலை செஞ்சிட்ருக்கோம். எண்ணெயெல்லாம் ஊற்றி நிறைய டீப் ஃப்ரை பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் கிச்சனில் வேலை செஞ்சிட்ருக்கும் போதே அந்த கையை வச்சு லைட் போடுறது, எக்ஸாஸ்ட் ஃபேன் போடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறதுனால நமக்கு ரொம்ப சீக்கிரமாக அழுக்காயிரும். இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் நம்ம வந்து சோப் வாட்டர் வச்சு தேய்ச்சா கூட அவ்வளோ ஈஸியாக போகவே போகாது. ஸோ இதை வந்து ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வினிகர் தான் எடுத்திருக்கேன். இதிலிருந்து நமக்கு நிறைய தேவை கிடையாது. ஒரு குட்டி பவுலில் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு துணி வச்சு ஃபஸ்ட்டு இந்த வினிகரை தொட்டு இந்த சுவிட்ச் போர்ட் ஃபுல்லாகவே நம்ம வந்து லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். எல்லா இடங்களையுமே வினிகர் வந்து நல்லா படணும். அந்தளவுக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையுமே நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு துணி வச்சு லைட்டாக தொடச்சி விட்டிங்கனாலே போதும், எல்லா கரையுமே ஈஸியாக போயிடும். நம்ம வந்து நல்லா அழுத்தி தேய்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இதை வந்து நம்ம ஆல்ரெடி ஊற விட்டுருக்கிறதுனால லைட்டாக தேய்ச்சாலே போதும், எல்லாமே ஈஸியாக வந்துடும். நான் செய்யும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எல்லாமே ஈஸியாக கலண்டு வருது. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன்.
எந்த சிரமமும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் நான்வெஜ் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுவி எடுத்ததுக்கப்புறமா இந்த பாத்திரத்துல இருந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ ஈஸியாக போகவே போகாது. நீங்கள் வந்து டிஷ்வாஷர் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி காய வச்சாலும் கூட மறுபடியும் இந்த பாத்திரத்துலேருந்து அதே ஸ்மெல் தான் வந்துக்கிட்டு இருக்கும். முக்கியமாக நீங்கள் வந்து மீனெல்லாம் க்ளீன் பண்ணும்போது இந்த பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த பாத்திரத்தில் நான்வெஜ்ஜோட ஸ்மெல் சுத்தமாக வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக புளி தான் எடுத்திருக்கேன். இது வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான புளி கிடையாது. நம்ம வந்து குழம்புக்கெல்லாம் தேவையான புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சதுக்கப்புறமா மீதி இருக்கிற சக்கை தான் இது. இந்த புளியை வச்சு நம்ம பாத்திரம் ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். உள்பகுதி, வெளிப்பகுதி, விளிம்பு எல்லா இடத்துலையுமே ஒரு இடம் விடாமல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தேய்ச்சிருங்க. புளி வச்சு தேய்க்கும் போதே இந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு சுத்தமாக போயிடும். புளி தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் தண்ணியில் அலசி எடுத்ததுக்கப்புறமா எப்பவும் போல் டிஷ்வாஷர் போட்டு கழுவி எடுத்துட்டிங்கன்னா இந்த பாத்திரத்தில் உங்களுக்கு நான்வெஜ்ஜோட ஸ்மெல் வந்து சுத்தமாக வரவே வராது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, காஃபி தூள் வந்து ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா அதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லுங்கக்கான்னு. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா காஃபி தூள் வந்து ரொம்ப சீக்கிரமாக இந்த மாதிரி கெட்டியாயிரும். இந்த மாதிரி கெட்டியான காஃபி தூளை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுறதுக்கும் மனசு வராது. ஸோ என்ன பண்ணலான்னா இந்த கெட்டியான காஃபி தூளில் நம்ம வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. இந்த காஃபி தூள் வந்து கரையிற அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். கொஞ்ச நேரம் இது வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து நல்ல சூடான தண்ணி சேர்த்துருக்கிறதுனால இந்த காஃபி தூள் வந்து நல்லா கரைஞ்சி வரும். கொஞ்ச நேரத்திலேயே இந்த மாதிரி நல்லா கரைஞ்சிரும். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு கிளாஸில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கரைச்சி வச்சுருக்க காஃபி டிகாஷனை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக சுகர், அப்புறம் நல்ல சூடான பால் சேர்த்து நல்லா கலந்துட்டிங்கன்னா ஒரு சூப்பரான காஃபி வந்து ரெடி ஆயிரும். இனிமேல் உங்கள் வீட்டில் காஃபி தூள் வந்து கெட்டி ஆயிடுச்சுன்னா அது வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு நினச்சி தூக்கி போட்டுறாதீங்க. இதே மெத்தடில் நீங்கள் மறுபடியும் வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம். காஃபி ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி சர்விங் கிளாஸ்க்கு மாற்றினதுக்கப்புறமா கொஞ்சமாக காஃபி தூளை எடுத்து இந்த மாதிரி மேலே லைட்டாக தூவி விட்டுட்டு நீங்கள் வந்து குடிச்சு பாருங்கள். இந்த காஃபியோட வாசனையும் சரி இதோட டேஸ்ட்டும் சரி வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாசிப்பருப்பு, துவரப்பருப்பு, கடலைப்பருப்பு இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் நம்ம வாங்கி கொஞ்ச நாளையிலேயே இதிலிருந்து சின்ன சின்ன வண்டு பூச்சி எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வண்டு வந்ததையும் புழு வந்ததையும் நம்ம சுத்தமாக யூஸ் பண்ண மாட்டோம், அப்படியே தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இந்த மாதிரி பருப்பு வகைகளை நம்ம ரொம்ப நாளைக்கு எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பு வகைகளை நம்ம பாக்கெட்லேருந்து பிரித்து அப்படியே டப்பாவில் டைரெக்டாக கொட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பேனில் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு வாசனை வர அளவுக்கு இதை நம்ம வறுத்துக்கலாம். இந்த மாதிரி பேனில் கொட்டி வறுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் நல்லா வெயில் அடிக்குது அப்படின்னா நீங்கள் வெயிலேயே கொட்டி இந்த பருப்பை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா காய விட்டுருங்க.
இந்த மாதிரி நம்ம வெயிலில் கொட்டி நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறமா டப்பாவில் ஸ்டோர் பண்ணும்போது இதில் ரொம்ப நாளைக்கு வண்டு வரவே வராது. இப்போ நம்ம பேனில் சேர்த்து வறுத்ததையும் அப்படியே டப்பாவில் கொட்டி மூடி வச்சிடக்கூடாது. இதை ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இதை டப்பாவில் ஸ்டோர் பண்ணணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் கொட்டி நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது எந்த பருப்பாக இருந்தாலும் சரி நமக்கு ரொம்ப நாளைக்கு இதில் வண்டு பூச்சி எதுவுமே வராது. நம்ம ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். முட்டை வச்சு செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாதத்து கூடயும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். நான் இன்றைக்கி அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இதை நல்லா அவிச்சிட்டு அதில் இருக்க ஓடு எல்லாத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த முட்டை எல்லாத்தையும் இந்த மாதிரி கேரட் துருவுறதை வச்சு நல்லா துருவி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃபோர்க் வச்சு கூட மேஷ் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி செஞ்சோன்னா எல்லாமே ஈவனாக ஒரே சைஸில் வரும். அதுக்காக இப்போ பார்த்திங்கன்னா அஞ்சு முட்டையுமே இந்த மாதிரி நல்லா துருவியாச்சு. இப்போது ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதும் அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் அதில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நான் ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததும் ஸ்டவ்வை கம்மி பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டில் இருக்க பச்சை வாசனைலாம் நல்லா போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு தோலெல்லாம் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இந்த ரெசிபிக்கு அதிகமாக தக்காளி சேர்க்க வேண்டியதில்லை. ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்திங்கன்னா போதும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் முக்கால் டீஸ்பூன். மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெயிலே ஒரு தடவை நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இதோட கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது எல்லாமே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அப்போ வந்து மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த அளவுக்கு நல்ல ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம துருவி வச்சிருக்க முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கட் பண்ண மல்லி இலை இதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட முட்டை மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரைஸ் கூடவும் சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.